ஒரு நாள் வீட்டை வந்து சலாம் சொல்றாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துண்டு. பதில் வருது இல்லை. மனைவி பார்த்துட்டு இருக்கிறா. விளங்கிட்டு ஃபுதைல் பின் இயாதுக்கு யாரோ என்ற மனைவிட ஈமான குழப்பிட்டால். கையை தூக்கினாங்க, யா அல்லாஹ், என்ற மனைவியுடைய ஈமான குழப்பினவளுடைய கண்ணை குருடாக்கிடியா அல்லாஹ். பக்கத்து வீட்டுக்காரி வாராள், கண் பொட்டை ஆயிட்ட உடனே இவள் வந்து சொல்லியிருக்காள் மனைவிடத்துல, ஓண்ட மாப்பிள்ளையும் ஜனாதிபதியும் கூட்டாளி, எப்படி சார் சொல்லி ஊடொன்று வாங்கி எடுக்கலாம் தானே உண்ட ஃபுதைலுக்கு. வாயை திறக்க மாட்டாங்க ஃபுதைல். மன்னிப்பு கேட்டால், நான் தான் சொன்ன உங்களோட மனைவிடத்தில் இப்படி. ஃபுதைல் பின் இயாத் திரும்ப துவா கேட்டாங்க, திரும்ப உடனே பார்வை வந்துட்டு. ஒரு ஆயத்தால திருந்தினவர்.